அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பண கஷ்டம் வந்து இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பணமானது தேவைக்கே சரியாக போகுதே தவிர சேமிப்பு அப்படிங்கிறது ஒன்று நம்மளால் பண்ண முடியல. தேவைக்கு பத்தாத போது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து நமக்கு வந்து ஏற்படுது. இது போலெல்லாம் நிலை ஏற்படக்கூடாது. நல்ல ஒரு பண வசியம் உண்டாகணும், லக்ஷ்மியோட பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்கணும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நிச்சயமாக எதிர்பாராத வகையிலேருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படும். நாளைக்கே கூட திடீர்னு உங்களுக்கு ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஏதாவது ஒரு எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது எப்படி, என்ன செய்யணும், ஏன் இந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி அற்புதமான நாளுங்க. இன்றைக்கி ஜூலை மாதம் 4ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 20ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய கடைசி நாள், நிறைவு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக இந்த 9 நாட்கள் வழிபாடு கலசம் வச்சு வழிபாடு செஞ்சவங்க நவமி திதியான இன்று கலைக்காமல் தசமி திதியை வரைக்குமே வந்து வழிபாடு செய்வாங்க. அதாவது நாளைக்கு வரைக்கும் கூட வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து இன்றைக்கே வந்து வழிபாட்டையும் பூஜையும் வந்து நிறைவு செஞ்சுக்குவாங்க. எது எப்படியா இருந்தாலும் ஆஷாட நவராத்திரியினுடைய கடைசி நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே இருக்குதுங்க. 9 நாட்கள் வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த நிறைவு நாளில் நம்ம வழிபாடு செய்யும் போதே கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 9 நாட்களும் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரி, அற்புதமான பணவரவு ஏற்படும். இந்த நாளில் என்னென்ன செய்யணும் என்பது குறித்தெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவுலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதுவும் குறிப்பாக இரவு 8 to 9 மணிக்கு 1 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி நம்மளுடைய விரலால் அதில் ஒன்று எழுதி பர்ஸில் வச்சாவே பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ கூட இன்னும் நமக்கு 8 to 9 time வரல. அதனால் நீங்கள் அதையும் கூட செய்கிறதுனா தாராளமாக வந்து செய்யுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்படி இந்த நாளில் உங்களால் எந்த பரிகாரமும் செய்ய முடியல, ஆஷாட நவராத்திரியினுடைய கடைசி நாள் வழிபாடு கூட செய்ய முடியல அப்படிங்கும்போது இன்று இரவு 9:30லேருந்து 9:54 இந்த 24 நிமிஷத்துக்குள்ளரையோ அல்லது இரவு தூங்கிறதுக்குள்ளாரையோ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த படத்தை மட்டும் நீங்கள் பார்த்து நான் சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் செய்யலாம். ஒரு வேளை நீங்கள் இப்போ அசைவம் சாப்பிட்ருந்தீங்க, அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். சரியா? இப்போ அது என்ன படம், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்துலையே உட்காந்தாலும் சரி, ஆனால் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது வந்து பவர்ஃபுல்லான மகாலட்சுமி தாயாரினுடைய படம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இது வந்து நிறைய பேர்த்து வீடுகள்லேயும் வந்து இருக்கும். ஒரு சில வீடுகளில் வந்து இருக்காது. எங்கேயாவது போகிறீங்க பார்க்குறீங்க, இந்த மாதிரி ஒரு படம் கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இதில் என்ன அப்படி சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரை பார்த்தாலே நமக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து பெருகும். அதுவும் பார்த்திங்கன்னா இவங்க அவங்களுக்கு பிரியமான அவங்களுடைய வாகனமான ஆந்தையோடு வந்து இந்த இடத்துல வந்து இருக்காங்க. நம்ம ஊரில் தான் வந்து ஆந்தைங்கிறது வந்து ஒரு அபசகனம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைப்பாங்க. ஆனால் வடநாடுகளில் இந்த படத்தை கண்டிப்பாக வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் அவங்களுடைய வாகனம் ரெண்டு சேர்ந்துருக்கிற மாதிரி படமே வந்து வீட்டில் இருக்கிறது சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆந்தை வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி படம் உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் நீங்களும் கூட வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் வைக்கிறது சிறப்பு. இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி இதையே கூட நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. குறிப்பாக இந்த படத்தை சின்ன சைஸில் நம்மளுடைய பர்ஸில் வைக்கிறது மூலமாகவே நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. லக்கி பிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மணி அட்ராக்ஷனில் இந்த அவுளுக்கு வந்து, அதாவது ஆந்தைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆந்தையோடு இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்தை நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படியே பாருங்கள். பார்த்துட்டு இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னா 2918 2918 2918. இது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இப்போ இவங்கள இந்த வாகனத்தோடு நீங்கள் பார்த்துட்டு இந்த நம்பரையும் வந்து நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். இதில் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. சொல்லி முடித்த கையோட உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் முழுவதும் நீங்கின மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனையும் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது கரெக்டாக வந்து இந்த நேரத்துக்குள்ளாரியே தான் செய்யணுமா, அப்போ தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பணவசிய நேரம் இந்த 24 நிமிஷமும். ஏன் நான் வந்து காலையிலேருந்து சொல்லாமல் இந்த டைமில் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மொத்தம் நமக்கு 4 பணவசிய நேரம் வந்து இருந்தது. அதில் 24 நிமிஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நம்பர். கரெக்டாக இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த நிமிஷத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோங்கும் போது இன்னும் அதிகப்படியான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வெயிட் பண்ணி இவ்வளோ நேரம் கழித்து இந்த வீடியோ வந்து போட்டேன். இப்போ நீங்கள் கரெக்டாக 9:30லேருந்து 9:54 அந்த 24 நிமிஷத்துக்குள்ளே இந்த படத்தை பார்த்து இந்த நம்பரை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். ஒருவேளை லேட்டாக பார்த்தா பலன் கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும், அதுலேயும் எந்த தவறும் இல்லை. இது கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் அதிகம், அதுக்காக தான் வந்து சொல்கிறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அவசியம் வந்து இதை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.